உலகத்துல ஒரு பெரிய தத்துவ ஞானி இருந்தார். அப்படிப்பட்டவர் இவ்விதமான ஒரு செய்தித்தாள்ல ஒரு கட்டுரை வந்துச்சு. உலகத்தினுடைய தவறு அல்லது பிரச்சனை எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. இந்த செய்தியை கேட்ட உடனே அவர் இவ்விதமான ஒரு அழகான வார்த்தை எழுதினார். ஆனால் மிகவும் சுருங்கின வார்த்தை தான் அந்த பதில். ஆனா அந்த எடிட்டர், அந்த பத்திரிகையினுடைய நிருபர் அதை போய் படிச்சு பல முறை தலையை உடைச்சுக்கிட்ட கூடியதான சிந்திக்க கூடியதான பதிலா இருந்துச்சு. உலகத்தின் தவறு, உலகத்தின் பிரச்சனை எதுக்குள்ள தங்கி இருக்கு? அவர் மறுமொழி எழுதினார், ஐயா ஆசிரியர் ஐயா, உலகத்தின் பிரச்சனை தவறு எதுல தங்கியிருக்குன்னு நீங்க ஒரு எழுத்து எழுதியிருந்தீங்க. அது வேற எங்க அல்ல, அந்த பிரச்சனை நான் தான். இப்படிக்கு GK ஜஸ்டன் என்று எழுதிவிட்டார். பிரியமானவர்களே, நல்லா கவனிங்க. மனுஷனுடைய பிரச்சனை வெளியே அல்ல, சூழ்நிலைகள் அல்ல, குறிக்கப்பட்ட ஒரு நபர் அல்ல, அவனுக்குள்ளதான் பிரச்சனை இருக்கு. மனுஷனுடைய பிரச்சனை அவனுடைய இருதயத்துக்குள்ள இருக்கு. இருதயத்தின் பிரச்சனை அவனுடைய பாவமா இருக்கு. மனுஷனுக்குள் வாசமா இருக்கிற பாவமே அவனுடைய இருதயத்துக்குள் இருக்கிறதான பொல்லாத சிந்தனைகள், பாவத்தின் ஒவ்வொரு கிரியிலும் அவனுக்குள்ளிருந்து புறப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்க.